வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் தேதியே அறிவிக்கப்படவில்லை. எந்த ஒரு கட்சியும் தன்னுடைய கூட்டணியை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அறுதி செய்யக்கூடிய அளவுக்கு எந்த சூழலும் கிடையாது. ஆனா அதிமுகவை பொறுத்தவரைக்கும் ஏகப்பட்ட கோஷ்டி பேசல்கள், கோஷ்டி பூசல்கள், நீ அப்படி நான் அப்படி, ஒன்றுக்கு மேற்பட்டு பிரிந்திருந்தாலே பிரச்சனை தான். இங்க வந்து அதிமுக நான்காக பிரிந்திருக்கிறது. அப்ப எப்படி இருக்கும்? மிக மோசமான ஒருவருக்கு ஒருவர் தாக்குதலான ஒரு சம்பவம், வார்த்தைகள் ஜாலங்கள், கூட்டத்தை போட்டு கண்டன ஆர்ப்பாட்டம்னு போட்டு இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மக்கள் எவ்வாறு நம்புவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது நிலக்கோட்டையில திண்டுக்கல் மாவட்டத்துல நத்தம் விஸ்வநாதன் நம்ம பேசிட்டு கீழே இறங்கி வர்றாரு. மிகப்பெரிய ஒரு அவர்களுக்குள்ள ஒரு கோஷ்டி பூசல், அதிமுக எடப்பாடி நிர்வாகிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு கோஷ்டி பூசல். நத்தம் விஸ்வநாதன் தப்பிக்க முடியாத அளவுக்கு அவர் ரவுண்டு கட்டிட்டாங்க. அவர்களுக்கு முன்னாலேயே பஞ்சாயத்து, ஒரு கோஷ்டி இவங்களை தாக்கி பேசுறது, ஒரு கோஷ்டி இவங்களை தாக்கி பேசுறது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அவர் பார்த்தார், பக்கத்துல ஒரு டீ கடையில உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிடலாம், ஏதோ ஒரு பத்திரிகையில போடுவான் பாருங்க டீ கடை பெஞ்சு, அந்த மாதிரி உட்காந்து டீ கடையில முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்திருக்காரு. முடியல. அப்புறம் பார்த்தாரு, சரி இது சுத்தப்படாது, ஏன்னா அவர் வந்து துணை பொதுச் செயலாளர், எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாதுங்கிறத விட தன்னால் எடுக்க முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு நம்முடைய கட்சியில அப்படின்னு ஒரே ஓட்டம் கார் எடுத்துட்டு போயிட்டார். கார் எடுத்து போனதுக்கு பின்னாலுமே கூட அந்த டீ கடை பெஞ்சில் நடந்த அந்த கோஷ்டி பூசை முடிந்ததா கிடையாது. சாலை வரைக்கும் பயங்கரமான ஒரு கோஷ்டி பூசல். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எடப்பாடியோட ஒரு பிரிவினுடைய நிலைமை எந்த அளவுக்கு அப்படிங்கிறத மக்கள் கட்டாயமாக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முடிவு செய்வாங்க. அதே நேரத்தில் இன்னொரு சம்பவம், அதாவது அதே திண்டுக்கல் மாவட்டம் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தின் வகையில திண்டுக்கல் சீனிவாசன் வந்து கலந்துக்கிறார். அவர் வந்து கலந்து பேசக்கூடிய சமயத்துல அதன் அடிப்படையில வந்து பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதாவது வந்து பாஜகவை விட்டு அதிமுகவான எடப்பாடி அணி பிரிஞ்சாலும் சரி பிரியா விட்டாலும் சரி கட்டாயமாக சிறுபான்மை ஓட்டுகளும் அவருக்கு கிடைக்காது, இந்துக்கள் ஓட்டும் அவருக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமா பேசியிருக்கிறார். அதுக்கு வந்து திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து பாஜகவை நாங்கள் அழிக்காமல் விடமாட்டோம் அப்படின்னு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையா பேசியிருக்கார். இஸ்லாமியர் கிறிஸ்தவ ஓட்டு இருபத்தஞ்சு பெர்சன்ட், மற்ற பொதுமக்களோடு நாற்பத்தஞ்சு பெர்சன்ட், மற்ற அரசு ஊழியர் சம்பந்தப்பட்ட ஒரு பதினஞ்சு பெர்சன்ட் சோர்ஸோ வரும். கட்டாயமாக நாங்கள் வெற்றி வரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதாவது வந்து தமிழகத்துக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்க தான் நாங்க வந்து பிரதம வேட்பாளராக அறிவிப்பை ஏற்றுக்கொள்வோம். நான் ஓபிஎஸ் வந்து நாலரை வருஷம் அவர் வந்து ஒரு தன்னுடைய ஆதரவை வெளிப்பாடா வந்து எங்களுடைய எடப்பாடி இல்லை, நாங்க வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு எங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறோம். அதே நேரத்துல வந்து இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து கட்சி கரை போட்ட வேட்டியவாது அப்பப்ப கட்டுறோம்னா அதுக்கு வந்து இபிஎஸ் தான் காரணம். ஓபிஎஸ்க்கு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தண்டனை ஏற்பட்டுங்கன்னா இது உண்மையிலே வந்து தெய்வம் கொடுத்த தண்டனை அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு சூளுரைத்த மாதிரி இன்னைக்கு வந்து பேசியிருக்கார் யாரு, திண்டுக்கல் சீனிவாசன். இப்படி ஒரு சூழல்ல வந்து புதுக்கோட்டையில ஓபிஎஸ் வந்து மிக ஒரு விஷயமா பேசியிருக்கார். அதாவது ஒரு கல் திருமண மண்டபத்துல புதுக்கோட்டை வீராட்சி மலையில சிஏவை பத்தி கேள்வி கேட்கக்கூடிய சமயத்துல மிக லாவகமாக தன்னை தப்பித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஓபிஎஸ் பேசியிருக்கார். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக சிஏவை இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரக்கூடிய சமயத்துல ஓபிஎஸோட பையன்தான் அதற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இபிஎஸ் ஓபிஎஸ் சேர்ந்துதான் பாஜகவுக்கு ஆதரித்து சிஏ மற்றபடி முத்தலாக் சம்பந்தப்பட்ட விஷயம், காஷ்மீர் த்ரீ செவன்டி கட் பண்ற சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஆதரவு தெரிவின்னு அமிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து ஒன்றுமே தெரியாதே போல் பேசுகின்றார். அந்த புதுக்கோட்டையில வீரா வீ வீராட்சி மலை திருமண மண்டபத்துல பேசியிருக்காரு. சிஏ பத்தி எனக்கு தெரியாதுங்க, நீங்க போய் இபிஎஸ் கேளுங்க அப்படின்னு போட்டு ஒரு தப்பித்தலான ஒரு பதில். எந்த அளவுக்கு இதை வந்து இஸ்லாமியர்களும் மற்றபடி இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து கூர்ந்து கவனிக்கணும். ஓபிஎஸ் அன்னையிலும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, எங்களுடைய தலைமை வந்து பாஜக தலைமை, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. டிடிவி மற்ற சோன்சோ எந்த அளவுக்கு சேர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சேர்ந்து பாஜக தலைமையில் போட்டியிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்ட வகையில. மற்றபடி சசிகலாவோட நிலைமை என்ன எனக்கு தெரியாது என்ன, அதனால வந்து சிஏவை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியாது, இபிஎஸ்ட போய் கேளுங்க. அப்ப வந்து அந்த நேரத்துல வந்து துணை முதலமைச்சரா ஓபிஎஸ் இல்லையாமா? எந்த அளவுக்கு ஒரு தப்பித்தல் பாருங்க. இரட்டை வேடமான ஒரு விஷயம் வந்து இபிஎஸ் விட ஓபிஎஸ் இடம் அதிகமாக இருக்கிறது என்பதை வந்து இஸ்லாமியர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஓபிஎஸ் சம்பந்தப்பட்டவங்க ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
நான் கூட சமீபத்தில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் மதுரையில. அங்க பார்த்தா இஸ்லாமியர் கல்யாணம் தான். அங்க வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர் வந்து அவரை ஆதரித்து போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர் எவ்வாறு வந்து ஆதரவு அளிப்பது சரியாக ஒப்புதலாக அமையும்? அவர் அது வந்து அவருடைய மதத்திற்கு அவர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு துரோகமாக தான் கருத முடியும். ஆமா, இந்த கான்செப்ட்ல ஓபிஎஸ் வகையில் அங்க இருக்கக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் ரொம்ப சரியா முடிவு எடுத்துக்கிறாங்க. இல்லாவிட்டால் நாம் வந்து இந்திய நாட்டை விட்டு துரத்தப்படலாம் பாஜகவால் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு உண்மை. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், இரட்டை இலை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காரு ஓபிஎஸ். இரட்டை இலை வந்து எடப்பாடிக்கு நிரந்தரம்லாம் கிடையாது. இன்னும் தேர்தல் ஆணையத்தின் சம்பந்தப்பட்டவர்கள் சிவில் சூட் சம்பந்தப்பட்ட சோர்ஸ் சில வழக்குகள் இருக்கு. அதன் அடிப்படையில வந்து கட்டாயமா வந்து தீர்ப்பு வரும். அதனால வந்து இரட்டை இலை எனக்கு தான் வரும் அப்படின்னு இருக்கார் ஒரு மீட்டிங்ல ஓபிஎஸ். பாப்பமே, காலம் பதில் சொல்லும். அதே நேரத்துல இன்னொரு சம்பந்தப்பட்ட விஷயம் டிடிவி பேசியிருக்கார். அதிமுக சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து எல்லாம் ஒற்றுமையா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு நடக்கும் எனக்கு தெரியாது. மற்றபடி நான் தேனி தொகுதியில போட்டியிடுவேன். சசிகலா வந்து பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுக ஒன்றாக சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார். அது எந்த அளவுக்கு நடக்கும் என்பது நான் பகிரங்கமாக சொல்ல முடியாது. இவரும் ஒரு வகையில தப்பித்தல் அடிப்படையில டிடிவி தினகரன் வந்து ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கார். இதையெல்லாம் விட ஒரு தலையாய விஷயம் என்னன்னா, வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்யன் வந்து மீண்டும் வந்து டெல்லி ஹைகோர்ட்ல வந்து புதுசா ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் தாக்கல் செய்த அனைத்து மனுக்கு மனுக்களுக்கு வந்து இபிஎஸ் வந்து டக்கு டக்குன்னு பதில் மனு தாக்கல் பண்ணி பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா கட்சியின் அடிப்படை உறுப்பினர் தாக்கல் செய்த மனுவுக்கு வந்து இபிஎஸ் எந்த எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு வந்து தாக்கல் செய்யவே இல்லை பதில் மனு. அதனால கட்சி விவகாரம் பொதுச் செயலர் நியமனம் சம்பந்தப்பட்ட வகையில வழக்குகள் வந்து இன்னும் முடிவுக்கு வரும் வரை தேர்தல் ஆணையம் வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட் வந்து இபிஎஸ்ஐ ஆமா அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும், குறிப்பிட்ட அளவுக்கு அவரை நீக்கி வைக்க வேண்டும் சொல்லி புதுசாக ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கார். யாரு? வக்கீல் வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்யன். இது எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. உண்மையிலே தரிகடத்துவமான ஒரு நிசை நிலை நிலைதான் இபிஎஸோட நிலை. இருந்தாலும் அதையும் மீறி அவர்கள் இன்னைக்கு வந்து நாங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க தான் நிரந்தரமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு மீட்டிங்ல ஓபிஎஸ் பேசியிருக்கார். கே பி முனுசாமி இன்னைக்கு பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கார். எடப்பாடி வந்து சொன்னார், எப்பா யாரை பத்தியும் பேசாதீங்கப்பா, பாஜக பத்தியோ அண்ணாமலையை பத்தி யாரும் பேசாதீங்க, ஆமா ஒண்ணு வருமானத்துறை வரி இல்லை அமலாக்கத்துறை அனுப்பிச்சு விட்டுருவாங்கப்பா சொன்னார். ஆனா கே பி முனுசாமி கேட்பதாக இல்லை. பிரதம வேட்பாளர் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து எடப்பாடியை வந்து நீங்கள் அறிவிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி அவர் இன்னைக்கு போயிட்டு, எடப்பாடி எப்படி அறிவிக்க முடியும்? அதிமுக என்பது வந்து ஒரு மாநில கட்சி, பாஜக என்பது தேசிய கட்சி, காங்கிரஸ் தேசிய கட்சி. அதனால வந்து ராகுல் காந்தி நீங்கள் வந்து ஆதரிக்க போகிறீர்களா, மோடியை ஆதரிக்க போகிறீர்களா, இல்லை எடப்பாடியே வந்து பிரதம வேட்பாளரை அறிவிக்க போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காரு. கே பி முனுசாமி வந்து எந்த ஒரு வகையிலும் பதில் சொல்ல முடியாத ஒரு விஷயமா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல ஒரத்த நாடுல ஒரு கூட்டம், எத்தனை எம்பி தொகுதின்னு கூட தெரியாம வந்து எடப்பாடி வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதாவது பேசிட்டே இருந்திருக்கிறாரு, கூட்டம் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல முப்பது தொகுதி, புதுச்சேரியில ஒரு தொகுதி, மொத்தம் முப்பத்தோரு தொகுதிங்கிற மாதிரி கணக்கு சொல்லியிருக்காரு. கூட்டத்துல வந்து ஒரே சத்தம். தமிழகத்துல எம்பி தொகுதி முப்பத்தி ஒன்பது தொகுதி, புதுச்சேரியில ஒண்ணு, மொத்தம் நாற்பது தொகுதி. என்னடா அது, எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லிட்டு இருக்காரு, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எம்பி சீட்டு எத்தனை கூட தெரியாம இருந்துட்டு இருக்காரு. அவர்களுடைய ஒரு அனுதாபிகளை வந்து கூட்டத்துல வந்து சலசலப்பாக பேசி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாருங்க, எடப்பாடியோட நிலைமை இந்த அளவுக்கு இருக்குது. அதை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்புறம் புரட்டு தமிழர் எடப்பாடி அப்படின்னு டிடிவி வந்து சேலம் கூட்டத்துல பேசியிருக்கார். புளியோதர மாநாடு நடத்தினாரு. அதே நேரத்தை தனக்குத்தானே வந்து புரட்சி தமிழர் பட்டத்தை சூட்டிக்கிட்டாரு. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றபடி வந்து பத்திர உள் ஒதுக்கீடு வன்னியருக்கு சொல்ற தரை சொல்லி போட்டு அதை அவங்களே ஏமாத்திட்டாரு. இப்ப சிறுபான்மை மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. வன்னியரை ஏமாத்தினாரு, இப்ப சிறுபான்மை மக்களை ஏமாத்தி, குறிப்பாக இஸ்லாமிய ஏமாத்தி அவங்களுக்கு குள்ளா போட்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டரை கோடி தொண்டர்கள்லாம் அவங்ககிட்ட கிடையாது. என்ன ரெண்டு லட்சம் கோடிக்கு பணம் இருக்கு எடப்பாடிட்ட, அது கன்ஃபார்ம். மற்றபடி வந்து ரெண்டரை கோடி தொண்டருங்கிறதெல்லாம் வந்து அவர்கிட்ட கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கேலித்தனமாக ஆணித்தனமாக இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. யாரு? டிடிவியோட பேச்சு இன்னைக்கு அது ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. புளியோதரை மாநாடு. ஆனால் வந்து எடப்பாடி வந்து புரட்சி தமிழர், அவர் புரட்டு தமிழர் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் ஓபிஎஸ் வந்து இன்னொரு கூட்டத்துல பேசியிருக்கார். கே பி முனுசாமி பேசினது வகையில அவருடைய கடந்த கால அனுபவம்லாம் மிக மோசமானது. அதனால வந்து இன்னைக்கு வந்து அதிமுக கொடிக்கும் வேஷ்டிக்கு வே தடை போட்டிருக்கலாம். ஓபிஎஸ் பேசியிருக்கார், அதிமுக கொடிக்கும் அதிமுக சின்னத்துக்கும் அதனுடைய ஒரு கலருக்கும் தடை போட்டிருக்கலாம். ஆனா வந்து தொண்டர்களுக்கு வந்து யாரும் தடை போட முடியாது. தொண்டர்கள் என்னைக்குமே அதிமுக கொடியோடும் இரட்டை இலை மோகத்தோடும் மற்றபடி வந்து கருப்பு வெள்ளை சிகப்பு போட்டுட்டு தான் இருப்பாங்க கூட இன்னைக்கு பகிரங்கமா ஓபிஎஸ் பேசியிருக்காங்க. ஆக இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் வருவாரா இல்லையா, தேர்தல் அறிவிக்கப்படுமா இல்லையா, அதே நேரத்துல வந்து மோடி வருவாரா, எடப்பாடியே அறிவிக்கப்பட்டுருவாரா, ஓபிஎஸ் வருவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனா ஒண்ணு, இவருடைய பேச்சு வந்து இன்னைக்கு மிக மோசமாக ஒருவருக்கு ஒரு அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல மக்கள் வந்து இந்த கூட்டணி எவ்வாறு நம்புவார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா, சொல்லி முடித்த அனைத்து விஷயமே வந்து டோட்டலா பார்க்கக்கூடிய சமயத்துல மிகப்பெரிய ஒரு கோஷ்டி பூசல், கோஷ்டி மூதல், நீயா நானா, நானா நீயா அப்படிங்கிற மாதிரி மிக கேவலமான ஒரு சூழல். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இவரெல்லாம் வந்து ஒரு எம்பியா அனுப்பிச்சா அப்படின்னா நாளைக்கு நாடாளுமன்றத்துல போய் இவர்கள் தமிழகத்தை பத்தி என்ன பேசுவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இவர்களுக்கு தேவை ஓட்டு, அவ்வளவு மாசமான சம்பளம், மற்றபடி மோடியின் ஆதரவு கொடுத்து போட்டு அவங்க பாட்டுக்கு நாடாளுமன்றத்திலே வந்து படுத்து தூங்குனாலும் தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி கோஷ்டி தான் இந்த கோஷ்டி, அதிமுக கோஷ்டி. நான் நான்காக பிரிந்திருக்கிறது. அவருடைய பேச்சு இன்னைக்கு நானூறாக சிதைந்து காணப்படுகிறது. ஆமா, இதை வந்து தமிழக மக்களாகிய நம்ம தான் கூர்ந்து கவனிக்கணும். டிடிவி ஒரு பக்கம் பேச்சு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் பேச்சு, எடப்பாடியினுடைய பேச்சு. பாருங்க, தொகுதியே எத்தனை தொகுதின்னு தெரியல. தமிழகத்துல முப்பது தொகுதி, ஒரத்தநாடுல பேசியிருக்காரு. தமிழகத்துல முப்பது தொகுதி, புதுச்சேரியில ஒரு தொகுதி அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படின்னா பாத்துக்கிடுங்க, அந்த அளவுக்கு வந்து தன்னை மறந்த நிலையில வந்து இன்னைக்கு அந்த அதிமுக கோஷ்டி த தமிழகத்துல இருந்துகிட்டு இருக்கு. ஆமா, அவர்களெல்லாம் எந்த அளவுக்கு விரட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே நேரத்தில் சிஏ சம்ம சிஏஏ சிறுபான்மை மக்கள் சம்பந்தப்பட்ட வகையில ரொம்ப தெளிவாக அவர் இருக்கணும். ஆமா, ஓபிஎஸ் இபிஎஸ்மே வந்து எனக்கு தெரியாது அப்படிங்கும் போதுல அப்புறம் அன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சது யாரு? ஓபிஎஸ் கேட்டா எடப்பாடியை கேளுங்க. எடப்பாடியை கேட்டா நாங்கள் வந்து அந்த நேரத்துல ஒரு சமூக ஒரு சுற்றுச்சூழல் கைதியாக இருந்தோம் அப்படிங்கிறார். அப்ப நாளைக்கு இதே வார்த்தை இபிஎஸ் சொல்ல மாட்டார் அப்படிங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? ஓபிஎஸ் அக்மா இருக்கு, அது பாஜக கும்பல், பாசிச கும்பல், சனாதன போக்கு ஆதரவு முடிஞ்சு போச்சு. டிடிவி அப்படித்தான்.
சசிகலா அவ்வளவுதான், அதுல மாற்றம் கிடையாது. ஆனா இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை மக்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். நம்ம அது வந்து இன்னைக்கு ரொம்ப பலவிதமான கருத்துக்களின் அடிப்படையில், அவருடைய ஒரு வாக்குகளின் அடிப்படையில, ஓபிஎஸ் மூலமாக வந்த சில ரகசியத்தின் அடிப்படையில் நம்ம பகிரங்கமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.